அன்பான சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்தாரா? அவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக அவர் பதில் கொடுக்கக்கூடிய தகப்பனாக இருக்கிறார். என்னை நம்பி இருக்கிற மக்களை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் என்று ஏசப்பா சொல்லியிருக்கிறார். முழு நம்பிக்கையோடு முழு விசுவாசத்தோடு அவரை நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்க கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து உங்கள் இருதயத்தை அவர் சந்தோஷப்படுத்துவார். வேதத்தை வாசிப்போம். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தின் மறைத்து என்னை தமது கூடார மறைவில் ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் ஒரு உயர்த்துவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே இப்படியாய் கர்த்தர் நம்மை பார்த்து பேசுகிறார். என் மகனே, என் மகளே, கலங்காதே, திகையாதே. எனக்கு இந்த துன்பம் வந்துச்சே, இந்த வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்காதா என்று துக்கப்படாதே. உன் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். அவர்களுடைய வியாதியின் பிணியிலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை நான் காத்துக்கொள்வேன். உன்னையும் உன்னுடைய வேண்டுகோளையும் நான் ஏற்றுக்கொண்டு உன் நிமித்தமாக உன் குடும்பத்தை நான் காத்துக்கொள்வேன் என்று ஏசப்பா உங்களோடு பேசுகிறார். நம் நினைப்பா நினைவாகவே இருக்கிற கர்த்தர் நம்மளை ஒரு பொழுதும் மறக்க மாட்டார். அவருடைய வீட்டுக்குள்ளே நம்மளை சேர்த்து கொள்வார். அவருடைய வீட்டுக்குள்ளே நம்மளை ஒளித்து வைத்து நம்மை கன்மலையின் மேல் நிறுத்துவார். யாருக்கு பார்த்து கர்த்தர் நம்மை அவருடைய வீட்டுக்குள்ளே ஒளித்து கொள்ள சித்தம் கொண்டு இருக்கிறார் என்று பார்ப்போமானால், பொல்லாத சாத்தான், பொய்க்கு பிதாவானவன், ஏமாற்றுகிறவன், வஞ்சிக்கிறவன் இச்சைகளை கொடுத்து பலவிதமான பாவங்களை செய்யும்படி தூண்டுகிற அந்த பிசாசுக்கு மறைவாகத்தான் கர்த்தர் நம்மை அவருடைய வீட்டுக்குள்ளே மூடி மறைத்து பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார் என்று கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். இவ்வளவு அக்கறை கொண்ட தேவனை நாம் மறந்து விடாதபடி அவரையே நம்புவோம், அவரையே பற்றி கொள்வோம், அவரையே நம்பி வாழ்வோம். ஏதோ தீங்கு உன்னை துக்கப்படுத்தாதபடி, வேதனைகள் சோதனைகள் உனக்கு நேரிடாதபடி நான் உன்னை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்வேன் என்ற தேவனுக்கு முன்பாக நாம் பயபக்திக்குள்ள உரியவர்களாய் வாழ வேண்டும். சாத்தானுடைய இருதயத்துக்கு சந்தோஷப்படுத்துகிறபடி நாம் வாழாமல் கர்த்தருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்த நாம் ஆயத்தமுள்ளவர்களாக்க வேண்டும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தருக்கு இது பிரியமாயிருக்குமா? கர்த்தர் இந்த செயல்பாடுகளிலே, இந்த வார்த்தைகளிலே நினைவு கூர்ந்து ஆசீர்வதிப்பாரா என்ற பயபக்தியின் இருதயம் நமக்குள் இருந்தால் சாத்தான் நம்மை விட்டு ஓடி போவான். நம்மளுக்கு எந்த விதமான தீங்கும் விளைவிக்க அவனுக்கு தைரியம் வராது. உங்களை பார்த்து சாத்தான் நடுங்குவான், பயப்படுவான். ஏனென்றால் கர்த்தர் வீட்டுக்குள்ளே நாம் மறைந்திருக்கிறபடியினாலே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அவர் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார் அல்லவா? கடைசி பரியந்தமும் உலகத்தை விட்டு போகும் வரைக்கும் அவருடைய அன்பு நம்மளோடு இருந்தது. வேத பகுதியிலே பார்க்கிறோம். ஆனால் பரலோகத்திலிருந்து இப்பொழுது நம்மை அவர் கண்காணிக்கிறார், நம்மளை விசாரிக்கிறார். அவருடைய மகிமையின் பாதப்படியிலே நம்மை சேர்த்து கொள்கிறார்.
என்று இந்த வசனத்தின் மூலமாய் அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறார் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனே, உம்மையே நான் நம்பியிருக்கிறேன், உம்மையே நான் விசுவாசிப்பேன். உம்முடைய பாதப்படியிலே அமர்ந்து பரிசுத்தமாக்கப்பட்டு உம்முடைய பிள்ளையாக முத்திரிட வேண்டும் என்று அவரிடத்திலே வேண்டிக் கொள்வோம். நீ வேண்டிக் கொண்டபடியே உனக்கு ஆக கடவது என்று கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்நாளுக்கேற்ற நிம்மதியும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் கொடுத்து நம்மளை மகிமையின் பாதையிலே அவருடைய வீட்டுக்குள்ளே நம்மளை மூடி மறைத்து பாதுகாத்து ரட்சிப்பார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.